நோன்பினை பற்றி பேசினோம். அந்த நோன்பு விரதம் எந்த திருவிழாவுக்கும் கோயில் கூடுகையின் போது அவசியம் என்பதை இப்போது உள்ள சமூகத்தினருக்கு யாரும் வலியுறுத்தி கூறுவதில்லை. அப்படி கூறினால் கூட உணவு பழக்கம், விரதம் இருப்பது, இறைவனை நம்புவது, நம்பாமல் போவது, அதெல்லாம் அவரவர் விருப்பம் என்பதாக உள்ள காலகட்டமாகிவிட்டது. ஆனால் திருவிழாக்களில் ஏன் எங்களுக்கு மிகுந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது காவல்துறையால் என்று இன்று ஒரு ஆன்மீக அன்பர் தான் இருந்தாலும் அவர் மிகவும் குறைப்பட்டு கேட்டார். நான் அப்போது சொன்னேன், இருக்கட்டும், உங்களுடைய நோக்கத்தில் சரி, அந்த திருவிழா காலங்களில் முன்பு போல 12 மணி வரை, 1 மணி வரை, 2 மணி வரை என அந்த கூட்டத்தினுடைய கட்டுக்கோப்பு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாடுகளை சற்று தளர்த்தி கொள்வார்கள். அந்தந்த சமூகத்தின் நடந்து கொள்வதை பொறுத்து அது உண்டு. ஆனாலும் பொதுவான ஒரு சில கட்டுப்பாடுகளை வந்து வகுத்து விதி வகுத்தால்தான் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டங்கள் சரியாக இருக்கும். அப்போது அந்த ஆன்மீக அன்பரிடம் நான் சொன்னேன், சரி, திருவிழா காலங்கள் வந்துவிட்டது, அனைவருமே சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்கள் அனைவருமே முருகனை தரிசிக்க அல்லது குடும்பத்தோடு வந்து கேளிக்கைகளில் மகிழ்ந்து அந்த ஸ்தானத்தில் இருந்து நிகழ்ச்சிகளையும் கண்டுகளித்து இறைவனுடைய அருளையும் ஒருங்கே பெற்று செல்வார்கள் என்பது தானே. ஆனால் சுற்றுவட்டாரத்தில் மது என்கிற விஷயங்கள் இருக்கின்றன. அதை யாரும் திருவிழா காலங்களில் அருந்தவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு அனைவருமே முருகன் மேல் பயமும் பக்தியும் கொண்டவர்கள் என்பதற்கு நீங்கள் உத்தரவாதம் தர முடியுமா என்று கேட்டபோது நகைத்தார். சரி, அதை விடுங்கள், அது ஒரு சாராருக்கு அது டானிக். ஆனால் pavoorchatramத்தில் அநேக உணவகங்கள் இருக்கின்றன. எல்லா உணவகங்களிலுமே நீங்கள் முருகன் இருப்பார் கல்லாவுக்கு பின்னால். முருகனுடைய அருள், அவர் பக்தராக இருப்பார், முருகனை வணங்கக்கூடிய தவறில்லை. செய்யும் தொழில்தான் அசைவ உணவை விற்பாரே ஒழிய முருகன் மேல் மிகவும் பக்தி கொண்டவராகவும் இருப்பார்.
அப்படி இருக்கக்கூடிய உணவகங்களில் திருவிழா காலங்களில் நீங்கள் சொல்லுங்கள், அந்த திருவிழாவுக்கு வரக்கூடிய சிறார்களிலிருந்து இளைஞர்களிலிருந்து முதியவர்கள் வரை யாருமே அசைவ உணவை சாப்பிட மாட்டார்களா? அப்படி சாப்பிட்டு விட்டு கோயில் வளாகத்திற்குள் வருவார்கள், ஆனால் கோயிலுக்குள் நுழைய மாட்டார்கள், கோயிலை வணங்க மாட்டார்கள். ஏனென்றால் நான் அசைவம் தொட்டு விட்டேன், அதனால் கச்சேரியை மட்டும் நின்று பார்த்துவிட்டு போகிறேன் என்பதாக ஒரு கூட்டம் வந்தால், அப்படி நிகழ்வதாக இருப்பதை நாம் உறுதிப்படுத்துவோமானால் அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்? அப்படி தன்னிலை திருவிழா காலங்களில் கூட விரத முறைகளை ஐம்புலனை கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாடு நிகழ்த்த முடியாது. இது ஒன்றும் பெரிய தவறில்லை, முருகன் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வான், நான் அவன் பிள்ளை அல்லவா என்பதாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் வருவார்களே, அவர்கள் மதுவும் வேறு திமிரான உணர்வுகளை தரக்கூடிய விஷயங்களை சாப்பிட்டுவிட்டு வருபவர்கள் அந்த கூட்டத்தில் மிகவும் கண்ணியமாக, ஒழுக்கமாக, சாந்தமாக நடந்து கொள்வார்களா? அல்லது அவர்கள் அந்த இடத்தில் பல்வேறு பேதங்கள் சொல்கிறோமே, ஜாதி, மதம், குலம், இவர் எனக்கு பிடித்தவர் பிடிக்காது, அதையெல்லாம் பார்க்காமல் கோயில்களுக்கு வருவோர் அனைவருமே முருக பக்தர், என்னுடைய சகோதரர் என்பதாகவே வந்து செல்கிறார்களா? தன்னை எந்தெந்த விஷயங்களில் அடையாளப்படுத்தி கொள்பவர்களாக இருக்கின்றார்கள். இதெல்லாம் இல்லாமல் முருகன் அவரும் இவரும் நான் எல்லாருமே முருக பக்தர்கள், வாங்கள் எல்லாரும் சேர்ந்து முருகனை பாடுவோம், துதிப்போம், முருகனுக்காக கொண்டாடி கூத்தாடி குதிப்போம் என்றெல்லாம் உண்மையிலேயே நடக்கின்றதா? முருக பக்தர்கள் மாலையிடுகிறார்கள், அது வேறு. திருவிழா காலத்தில் வரக்கூடிய பெருந்திரள் கூட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு 50% பேர் இதெல்லாம் கடைபிடித்து தான் வருகின்றார்கள். மீதி 50% பேரை நாம் கட்டுப்படுத்த முடியாமல் ஏதாவது நிகழ்வுகள் நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் காவல்துறை அந்த நேர கட்டுப்பாட்டை அளிக்கிறார்கள் என்று சொன்னேன். அவர் ஒத்துக்கொண்டார். ஏனென்றால் அனைவரையும் திருத்துவது கடினம், அது நாம் சொல்ல முடியாது என்றார். சொல்வதற்குத்தானே நீங்கள் முதியவராக இருக்கிறீர்கள். உங்கள் பேர குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் அனுபவத்தையும் அறிவையும் விட்டு செல்வீர்களா இல்லையா? அதே போல் இப்போது வரக்கூடிய தலைமுறைகளுக்கு ஒரு பக்தியான விஷயத்தை, ஞான விஷயத்தை, ஆன்மீக விஷயத்தை நீங்கள் ஏன் விட்டு செல்லக்கூடாது என்று கேட்டால், அவரே ஆன்மீகத்தில் 5ஆம் கிளாஸ் தான் படித்திருக்கிறார். அப்புறம் எங்கே அவர் வந்து பாடம் எடுக்கிறது? அவருக்கு எல்லாருக்குமே பக்தி என்றால் கையெடுத்து கும்பிடுவது, அவ்வளோதான். ரெண்டு கையை எடுத்து அப்படி பண்ணிட்டா ஐம்புலனும் குவிந்து விட்டது. அப்புறம் திருநீரை நெற்றியில் இட்டுக்கொள்வது என்றால் இவர் வந்து இறைவனை வணங்குபவர், இறைவனுக்கு பயந்து நடப்பவர் என்று அனைவரையும் நம்ப செய்வது. சரி, இப்போது நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்களே, ஏன் நெற்றியில் திருநீர் அணிந்திருக்கிறீர்கள் என்றால், நான் கருப்பு ஆடையை விரும்பி அணிபவன். நெற்றியில் இந்த திருநீரும் இந்த பொட்டும் இல்லை என்றால் இவன் நாத்திகவாதி, நாத்திகம் பேசுகிறான் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். பின்னால் அந்த திரை மஞ்சள் சிகப்பு நிறம் இல்லை என்று சொன்னால் இவன் ஆன்மீகம் பேசவில்லை, வேறு ஏதோ திரிக்கின்றான் என்றெல்லாம் சொல்வீர்கள். அதைத்தான், அதனால்தான் பக்தி இல்லாமல் இல்லை. நான் முன்னெடுக்கும் இந்த விஷயங்களை நீங்கள் யாராவது உங்கள் நண்பர்களிடத்திலோ அல்லது குடும்பத்திலோ ஆமாம், விரதம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதில் 100% கண்டிப்பாக இருப்பீர்களா? இருக்க வேண்டும் என்று விருப்பத்தில்தான் நான் உங்களிடம் இவ்வளவு தைரியமாக பேசுகிறேன். இன்று வேண்டாம், அடுத்த வருடம், அடுத்த வருடம், அப்படி சற்று ஒரு 5 வருடத்தில் பக்தி மேலோங்கட்டுமே. அதை செய்வதற்காகத்தான் இந்த வருடம் சப்பர புறப்பாடு, சப்பர வருகை 2 நேரமுமே எந்த நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அந்த நேரத்தில் முருகனுக்கு பாடலை பாடுங்கள் என கேட்டிருக்கிறோம். அதை அனைவருமே சேர்ந்து கிட்டத்தட்ட எல்லாருமே அதை இனி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பக்தர்கள் விரும்பிவிட்டார்கள். அதை நடைமுறைப்படுத்துபவர்கள் அது உணர்ந்து விட்டால் தானாக நடந்துவிடப் போகிறது. அது நடக்கும்.